எல்லாரும் பாருங்க, அங்கே இருக்க உச்சிக்கு தான் போகிறோம் நம்ம.
எந்த உச்சி?
அந்த மலை உச்சிட்டு தெரியும் பாருங்க, ஒரே ஒரு சின்ன மரம் தெரியுது பாருங்க, அங்கே வரைக்கும் போக போகிறப்ப
ஆமாம்.
குரு குமார் குரு.
எவ்வளோ நேரம் ஆகும் இன்னும்?
இன்னும் ஒரு செவன் ஹவர்ஸ் ஆகும்.
செவன் ஹவர்ஸா? செவன் ஹவர்ஸா?
காட்டு மாடுக்குள்ள கால் தடத்தை போறல.
காட்டு மாடா?
ஆ, என்ன சொல்லிட்டு போறாரு?
காட்டு மாடா யானையா?
காட்டு மாடு என்ன?
இவ்வளோ பெருசு இருக்கு. ஐயோ சார், முன்னாடி இருக்க பஞ்சு மரத்துக்கலாம் எவ்வளோ வயசு இருக்கும்?
ஆ இருக்கா சார்? எப்படி இருந்தாலும் மினிமம் ஒரு தொண்ணூறு வருஷம் இருக்கும்.
தொண்ணூறு வருஷமா?
எண்பது எண்பது தொண்ணூறு வருஷம் கூட கூட.
டேய், தொண்ணூறு வருஷமா? எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஆமாம்.
அவ்வளோ பழக்கம் உள்ள மரமா?
ம் இது காய்ச்சி மறுபடியும் வந்துட்டு ஏன்னா எனக்கு ரிட்டைர்மெண்ட் ஸ்டேஜுக்கு வந்துச்சு.
வா. ம் பட் ஒரிஜினல் பஞ்சுனா இதுதான் இல்லை?
ஆமாம் சார், ஒரிஜினல் பஞ்சோட கலரே இப்படி தான் இருக்கும்.
ஆ எப்படி?
அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ கெமிக்கல் போட்டு தான் கலர் வந்து பக்கம் பியூர் ஒயிட்டாக்குவாங்க.
ஓ, பஞ்சாக எடுத்தோம்னா நமக்கு
அப்படி தான் இருக்கும்.
மக்களே முடியல
நான்
வருஷத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஃபிக்ஸ் பண்ணிடுங்க.
நான் வந்து என்னோடய உடம்பு ஒரு மாதிரி வச்சுருந்தேன், கேளுங்களேன்.
ஆ வந்து வந்து தான் அப்படியே ஆயிடுச்சா?
போன வருஷம் ஆ போன வருஷம் வந்து ஒரு மாதிரி வச்சுருந்தேன் உடம்ப. சொல்லுங்க நான் ச சரிதி வயிறுல இவ்வளோ பெருசாக வச்சுக்கிட்டு அப்படின்னு தான் நான்
ஆ பேசுறதுக்கே எனர்ஜி இல்லைன்றாரு.
மாதம் மாதம் வந்துடுறது நம்ம மேலே.
சூப்பர். மாதத்துக்கு ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்க உடம்ப. செம்ம சார்.
ஐயா. எக்ஸைட்டாக எவ்வளோ தூரம் போகணும்?
ஃபஸ்ட் ஆறு என்ன கடக்கலை
ஆ
அதுக்கப்புறம் ரெண்டு ஆறு இருக்குதான்.
இந்த இதில் நீங்கள் வந்துட்டு இறங்கின உடனே ஒரு ஆறு, அதுக்கப்புறம் நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு தூங்க தூங்கலாம், நல்லா குளிக்கலாம், தூங்குறதா தூங்குங்க ஒரு பத்து நிமிஷம்.
நல்லா ஆறில் ஒரு குளியல் போடலாமா? சூப்பரு.
அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணுங்க, அவ்வளோதான்.
மாமா உனக்கு ஒரு தூது விட்டு அந்தி மாலை காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
அந்த கண காட்டு வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு, அட வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
வாழ்க்கையில நீங்க எவ்வளோ சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். இந்த சந்தோஷத்தை அனுபவிச்சு நீங்க வர்ற கஷ்டம் இருக்கு தெரியுமா?
மாப்பிள மாப்பிள ஒரு அஞ்சு
அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த சிக்ஸ் சிக்ஸ் ஏன்னு போட்டு டைப் பண்ணுங்க. ஆனால் அந்த ஹைலைட்லேயே ஃபைல்
போறோம், குளிக்கிறோம் ஆத்துல,
மச்சான். இதுதான் வந்து என்ன சொல்றது, இது வந்து ஒரு சோகத்திலையும் சுகம்.
சுகம்,
ஹலோ,
சோகம் இல்லை மச்சான், கஷ்டத்துலயும்
ரொம்ப இல்ல
ஒரு சந்தோஷம்,
ஒரு சந்தோஷம்.
ஏலே அப்படி இல்லல, இந்த
ஆ.
கஷ்டப்பட்டு
ரணகளத்திலே ஒரு கிளுகிளுப்பு.
ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைக்கிற சந்தோஷம் தான்
நீ சொல்றதா கரெக்ட்.
இந்த
பெரிய சந்தோஷம்,
ரொம்ப.
ரணகளத்திலே ஒரு கிளு.
கிளுகிளுப்பு
பெரிய சந்தோஷம் சார்.
பண்ணுங்க.
வேற மாதிரி சார் இது.
ஆனால் ஃபைல் பண்ணலாம், அதுக்கு ஆப்ஷன் இருக்குது.
சார் மா சார் கிட்ட வழி கேளுங்க, அதுவாகிட்டான்னு கேளுங்க.
ஆமாம், நீங்கள் ஆடிட்டேஷன்
அதுதான் வழி. பட் மரம் விழுந்திருக்கிறதுனால இப்போ டைவர்ட் பண்ணியிருக்காங்க.
இருங்க போலாம்.
இப்படி
இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் இல்லாம நம்ம மூணு பேர் மட்டும் மேலே இருந்தால் எப்படி இருந்திருக்கோம்?
ம், வாய்ப்பே இல்லை.
கடுப்பா இருக்கும்.
ஆண் விட்டுருங்க, மொத்தம் மூஞ்சி ஒருத்தரும் பார்த்து டென்ஷன் ஆகிருப்போம். இஞ்சி பண்ண போகிற மாதிரி
நான்லாம் வந்துட்டு வாயே திறந்துருக்க மாட்டேன். நான்லாம் எனக்கு அப்படியே தான் வரும்,
பார்த்துட்டு போயிருக்கணும். என் மாமா பாரு, இந்த மாமா பாரு, அடி சிரிக்கிறாங்க.
ஒரு கலகலப்பே இருக்காது.
எனக்கு பொண்ணுங்களே தேவையில்லை, உங்க ரெண்டு பேரும் போதும்.
நம்மளை வந்துட்டு இந்த மாதிரி சந்தோஷப்படுத்தக்கூடிய
மாப்பிள இந்த ரணகளத்திலே ஒரு கிளுகிளுப்பு இருக்கு பாரு.
எனக்கு பொண்ணே தேவை, எங்க மாமாக்கு ரெண்டு பேரே போதும்.
ஒருத்தர் வந்து
யோ, பொண்ணுங்களுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டியது வரும்யா. பட் நாங்கள் ஏதாவது செலவு வச்சிருக்கோமா உனக்கு?
இல்லையே, இன்னும்
ஆ
ஒருத்தர் வந்து சிரிக்க வைக்கக்கூடிய அந்த திறமை வந்து அவ்வளோ ஈஸியாக எல்லாருக்கும் கிடைக்காது.
ஈஸியாக கிடைக்காது, கிடைக்காது.
அதுவும் இந்த மூஞ்சியெல்லாம் சிரிக்க வைக்கிறதுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அப்பேற்பட்ட இந்த மூஞ்சியை சிரிக்க வைக்கிற திறமை உங்ககிட்ட இருக்குது. அப்புறம் நீங்கள் நான் வரமாட்டேன் வரமாட்டேன் அப்படின்னா அப்புறம் என்ன அர்த்தம்? இதுக்கப்புறம் இந்த மூஞ்சில சிரிப்பெல்லாம் எத்தனை வருஷம் கழிச்சு பார்க்க முடியுமோ தெரியாது.
எந்த தப்பும் இல்லாம
மாப்பிள ரெண்டு புளி வச்சுன்னு வையேன்.
தலைவர் இருக்கும்போது என்னங்க
சார், ஏதோ ஒரு வைல்டு அனிமல் வந்து அட்டாக் பண்ண என்ன பண்ணுவீங்க?
சண்டை போடுங்க.
சார் எப்படி சார் சண்டை போடுறது சார்? ஆ
மச்சான் இங்கே பாரு, நீ சண்டை போடலைனாலும் வைல்டு அனிமல் வரும்போது நீ அதை எதிர்த்து நிற்கலைன்னா நீ முடிஞ்ச கதை முடிஞ்சுச்சு.
ஆ ம் அப்படி நிற்கணும் அப்படியே.
மாப்பிள எல்லாமே அப்படிதான் மாப்பிள.
ம்
நீ நீ என்ன புலியா அப்படின்னு கேட்கணும்.
எய்த்து என்ன அப்படின்னா முன்னாடி உள்ளவன் டெரர் ஆயிருவான்.
அதுக்கிட்ட போயிட்டு
மச்சான் உன்கிட்ட எனர்ஜியில் அடிக்க முடியலனா கூட.
டேய் டேய், இதை முதலே தொடக்கூடாதாடா, எத்தனையோ டைம் எனக்கு தொத்திக்கிறான் அந்த ஆடு அப்படின்றாங்களா.
கேட்கணுமா?
அது மாதிரியா நீ என்ன புலியா?
அதை எப்படி காமிக்கிறது? ஆ, அதே மாதிரி அவனும் நீ கேட்பான்ல, நீ என்ன புலியா?
புலியா சார் சார் அந்த பையன் சிம்பிளா சொல்லுவான் பாரு, சார் அது ஒண்ணும் இல்லை சார், புளியாங்கா வச்சு நீ என்ன புளியான்னு கால சார்.
சரி, நீ என்ன புலியாமா குஞ்சிட்டு வச்சு போடான்.
ஓடியாத ஒரே கூந்து சார். இந்த வழியா இந்த வழியா?
இந்த பா இந்த பாதை புதுசாக வெட்டிருக்காங்க இப்போ.
அப்படியா?
இந்த பாதை பழைய பாதை.
சிறப்பு இல்லை, போலாமா?
சரி வாங்க, இதில் போவோம்.
வாங்க சார், வணக்கம்.
சார் தெரிஞ்ச பாதையிலே வாங்க.
வணக்கம் சார்.
இந்த பாதை இப்போ வெட்டிருக்காதான், இப்போ வெட்டினதான்.
சார் மரம் விழுந்திருக்கிறதுனால இப்படி இது இப்போ புதுசாக பண்ணியிருக்காங்க சார்.
மரம் அங்கெல்லாம் விழுந்திருக்கு சைடுல ரோடு.
அதுதான் அந்த வழி மறைச்சிருக்குல்ல.
சரி அப்படி வாங்க.
வா போ மச்சான்.
இது நெட்டாகுது மாமா. மாம், இது வேற எங்கே போகுது?
ம் அப்படிதான் ஏன் போகுது, போயா அங்கே போய் ஒன்றா சார் போ, இல்லை கீழே இறங்கிக்கலாம்.
காட்டு மாடோட தடம் இது. மர மாடு இப்போ தான் போயிருக்கு. இந்த தடம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மாடு இப்போ தான் அந்த வழியில் போயிட்டுருக்கு. அநேகமாக போகிற வழியில் காட்டு மாடை நம்மளால் பார்க்க முடியும்னு நான் நினைக்கிறேன். நமக்கு லக்கு இருந்துச்சுன்னா பார்க்க முடியும், பார்க்கலாம். மலை மேலே போயிட்டே இருக்கோம் நம்ம. ஒரு ஒரு காட்சியும் வேறு மாதிரி இருக்குது. இப்போ நம்ம போகிற வழியில் நம்மளோட சேர்ந்து ஒரு ஆறு மேலேருந்து அந்த பாதையோடு ஒட்டி வந்துகிட்டே இருக்குது. அந்த பாதையை கடந்து, அந்த ஆறை கடந்து தான் நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எதாலும் எதாக இருந்தாலும் அந்த ஆற்றுல ஒரு அழகான ஒரு குளியல், அந்த ஆற்றுல சுகமான ஒரு குளியல் போட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சிருக்கோம். நினச்சாலே வேறு மாதிரி இருக்குது. ஆற்றுல வேர்த்து டயர்டில் அந்த தண்ணியில் கால் வச்சா நினைக்கிறதுக்கே சுகமாக இருக்குது. ஒரு குளியல் போட்டுட்டு தான் அடுத்து நம்ம பயணத்தை தொடங்கணும்.
அப்பா மூணாறுக்கே போயிடலாம் மாமா. யார் அப்புறம் நாளைக்கு வந்து எடுத்துக்கலாம்.
ஐயோ, கார் வேறு கீழே கிடக்குல்ல, கார் வேறு கீழே இருக்கு. காரு
நான் பார்க்குறேன்
இல்லை சார் இருக்கிற ஓகே தான். பட்டு கேஎல் இருக்கிறதுனால தான் எனக்கு கொஞ்சம் இதாக தோணுது.
சார் யார்
வண்டி ஒன்றும் பிரச்சனை இல்லையே
கம்பெனிலேருந்து நான் சர்வீஸ் இல்லை. எங்கேயும் பேச கேட்குறீங்க? சரி, காட்டு மரம் தான் போய்.
மச்சான். காட்டு மாடு போயிருக்கு இப்போ தான் சார், பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஆ, வழியிலே தான் போயிருக்கு, பாதையிலே தான் போயிருக்கு. எல்லாம் போய் எப்படி மேய்ச்சிருக்கு பாரு. வா, நம்ம சொன்ன அந்த ஆறு வந்துருச்சு. வேற மாதிரியான காட்சியா இருக்கு. Wow, super super. வெய்யால
கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது.
ஏய்
போடா நாயே, போடா நாயே.
உட்காருங்க சார். அதுக்கு வேலை வாடே.
கூட்டாறு இல்லை சார்?
ஆமாம், இது கூட்டாறு அதான் சார்.
ரெண்டு ஆறுக்கு பேர் இருக்கா?
இதுக்கு வந்து கூட்டாறு சேர்றதுனால இதுக்கு பேர் வந்து கூட்டாறுன்னு சொல்கிறாங்க.
ஆ
இது அந்த சைடுன்னு வர ஆறு வந்துட்டு என்னென்னா இப்போ நண்டலை ஆறு, இது வந்து ஊத்தாம்பாறை ஆறு.
ஆ நந்தலை ஊத்தாம்பாறை
ஆமாம், நண்டலையும் ஊத்தாம்பாறை ஆறு ரெண்டு ஆறு சேர்றதுனால இது பேர் வந்து கூட்டாறுன்னு சொல்லுவாங்க.
கூட்டாறு கூடுது, இங்கே வந்து கூடுது, ஜாயிண்ட் ஆகுது.
கூடுது அந்த சங்கமிக்கிறதுனால கூடு கூடுறதுனால கூட்டாறு.
எல்லாருக்கும் எனர்ஜி போச்சு. கஷ்டப்படுறவனுக்கு தான் பழம். நமக்கு பழம் கிடச்சிச்சு. சூப்பராக இருக்கு.
பார்த்து பார்த்து வந்து
இந்த காட்டுலேயும் அழகான பூ, கலர்ஃபுல்லாக இருக்குது. சூப்பரான பூ, பார்க்குறதுக்கு கண்ணு குளிர்ச்சியாக இருக்கு. கால் சுடுது. சரியான ஆறு. மழை காலத்தில் இதில் எப்படி தண்ணி போகும்? பயங்கரமான ஆறாக இருக்குது. இதுதான் கூட்டாறு. இங்கே தான் இந்த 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 பக்கம் இருந்து வர ஆறும் இந்த பக்கம் இருந்து வர ஆறும் இங்கே தான் ஜாயிண்ட் ஆகுது. இதை கூட்டாறுன்னு சொல்கிறாங்க. தண்ணி கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் அருமையான காட்சி. வாவ், சூப்பரான ஆழமான பகுதியாக இருக்குது. தண்ணியே இல்லாமல் பாறையில் ஒரு செடி. இதுதான் முயற்சின்றது, தன்னம்பிக்கை.
நான் கார் வாங்கின போது பதினஞ்சு வருஷம் ஆச்சு, பதினாறு வருஷம் ஆச்சு.
அப்போ வந்து புலி இப்போ புலியா ஆட்டுக்குட்டி மேலே வளர்க்கறதுனால அதுக்கு புலி வருதுங்கிறாரு.
புலி வருது,
பதினஞ்சு வருஷத்துல புலி வரல, இப்போ வருதுங்கிறாரு.
இப்போ வருது. பக்கத்து காட்டுக்காரங்க கொஞ்சம் அச்சப்பட்டுக்கிட்டே வரணும்ல, ஆயிடுச்சு விட.
இப்போ பகல்ல பார்க்க முடியுமா புலிலாம்?
ம்
பகல் பார்க்க முடியாது, என்ன பார்க்கவே முடியாது. அந்த சவுண்டு மட்டும் கேட்கும்.
சத்தம் மட்டும் கண்ணில் பார்க்கணும்.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா புளியை நேரடியா?
ஆ பார்க்கல, சவுண்டு மட்டும் கேட்டீங்க.
பார்த்ததில்ல. சவுண்டு கேட்கும். காட்டு மாடு?
காடு மாட்டு நேராக பார்க்கலாம், ஏ போகிற வழியே பார்க்கலாம், நீங்கள் வரும்போதே பார்த்துக்கலாம்.
ஆ அப்படியா? ஆ, நீங்கள் எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க?
நான் ஒம்பது ஒம்பது ஆளுக்கு
மேலே எத்தனை மணிக்கு போய் சேருவீங்க?
ஆறு பன்னெண்டு ஒரு மணி ஆயிரும்.
அப்படிங்கப்பா.
நீங்கள் போகிற டயத்துக்கு நான் போயிடுவேன்.
ஆ
ஆ இல்லை இல்லை, அவர் தோட்டம் வேறு, நம்ம தோட்டம் வேறு.
அவர் தோட்டம் இந்த மலை, நான் இந்த மலை. ஆனால் என் காட்டுன்னு சவுண்டு கொடுத்தா பேச பேசுவேன் பேசுவேன்.
அது எடுத்து மரம்.
ஓ, நீங்களாம் ஃபோன் இல்லாமல் பேசுறீங்க.
ஆமாம்,
போன தெரியும்.
இல்லை, ஃபோன் இல்லாமல் பேசுறீங்க. மலையில மலையில எக்கோல.
ஆமாம், அப்படி பார்த்தாலும் போ எழுத்து மாதிரி பேசும்போது நம்ம என்ன பேசணும்னு தெரியாது. கேட்டால் தெரியும்.
ஒரு எமர்ஜென்சினா என்ன பண்ணுவீங்க?
சத்தங்க சத்தம் வந்தது.
ஆ
ஓஹோ, ஆளுக்காக தான்.
ஆளுக்கு அர்த்தம். ஆனால் ஏதாவது ஒரு ஆளை பார்க்கணுமா அங்கே இருப்போம்,
ஏங்க அந்த தோட்டத்தில் ஆள் இருக்காங்கன்னா இன்னும் சத்தம் போட்டு அவங்களும் திருப்பி ரிப்ளை கொடுப்பாங்க. அப்போ தோட்டத்தில் ஆள் இருக்காங்க, அவங்க பார்க்கணும்னா இங்கே போய் பார்த்துக்கலாம்.
பார்க்கலாம். மற்ற என்னால் சேர முடியும் அப்படின்னு சீக்கிரம் போவாங்க.
அப்போ முடிஞ்சாவது சீக்கிரம் நடப்பீங்களா? ஏற்கனவே செவலை தாண்டுறாங்கிற கதையா இருக்க.
அண்டடா செவாலா, எங்கடா தாவறது?
எப்போ என்ன முக்கால் மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் புரிய. ஏன்னா இப்போ இந்த இந்த மாதிரி சைக்கிள் கூட்டம் எனக்கெல்லாம்
காலையில ஆரம்பிச்சது நோ போயினுக்குது.
கூட்டம் வந்துட்டு
கூட
உங்களுக்குலாம் எந்த நோயும் வராதுல? எனக்கெல்லாம் சீக்கிரமா ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
ஏய்
ஏன்னா நான் நல்லா கட்டி கட்டி
மாப்பிள்ள எங்க தண்ணிக்குள்ள தானா?
செம
ஐயா மேலே குளிப்பண்டா? மேல இதோட சூப்பரான இடம் இருக்காமே.
எல்லாமே சூப்பர்.
சார், இதுக்கு பேர் தான் சன்பாத்து.
Super sir.
Enjoy பண்ணுங்க. நாளைக்கா இவங்க தங்கி வேலை செய்வாங்க.
நான் ஒரு பத்து நாளைக்கு
ஓ, பத்து நாளைக்கு ஒரு முறை இறங்குவீங்களா?
காய்கறி போயிட்டு கீழே வேலை இருந்தால் கீழே இறங்குவாங்க, காய்கறி திருந்து வச்சு இறங்குவாங்க.
தயவு செஞ்சு
ஃபேமிலியோட இருக்கீங்களா?
நான் மட்டும்
அப்படியா? தனியாவா?
நேற்று நான் போனால் நேற்று
எப்பா எப்படி தூங்குவ நைட்ல?
அதெல்லாம்
நைட்டு வந்துட்டு சரோஜா தேவி, சாவித்திரி எல்லாம் எப்போ வரும்.
பா
எம்ஜிஆர் வர்றாரு, சிவாஜி வருவார், சொல்லு அதெல்லாம்.
ஒரே ஒரே நாளை பார்த்தேன், எல்லாம் ஒன்றாத்தையும் போவோம்.
ஆ, அங்கே உட்கார, நான் வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஆ.
ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி.
ஹாப்பி ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி.
அதாவது தண்ணி கிடைக்குமாமே, இது வந்து இயற்கை தண்ணி, அதாவது மூலிகை தண்ணின்னுவாங்கல்ல. உடம்புக்கு வந்து அதாவது நம்ம அரிப்பு ஒரு மாதிரி உடம்புல எதனா எதனா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தண்ணி பட்டு இப்படி கழுவுறதுனால அந்த அழுக்கு அந்த பேரொடி வருதுல்ல மூலிகை, அதனால நமக்கு ஸ்கின் ஸ்கின் அலர்ஜி ஆகாது.
ம் ம் ஆமாம்,
அதுதான் என்னத்துக்கு இயற்கை அந்த காலத்தில் பெரிய சுத்தம் எப்படி வாங்கினாங்க.
சூப்பரான ஒரு இதை மிஸ் பண்ண பார்த்தேன்ல. ம்.
இதுதான் சொன்னேன் வாமாமா வாமாமான்னு. மூணாறுல குளிர், இந்த மாதிரி மலை கடக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இது வேற லெவல்.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேர் யோசனை சொல்றோங்க.
மாமா பார்த்து.